Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
இந்திய பணக்காரர்கள ஒருவரான முகேஷ் அம்பானியோட இரண்டாவது மகன் ஆனந்த் அம்பானிக்கு திருமணம் அப்படின்றது விரைவில் நடக்க இருக்கு. அதற்கான ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன் எல்லாம் இப்போ போய்கிட்டு இருக்கு. இவங்களோட நிச்சயதார்த்தம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் மாசம் நடந்துச்சு. அதுக்கு தன்னோட புதிய மருமகளுக்கு முகேஷ் அம்பானி, மனைவி நீதா அம்பானி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு விலை உயர்ந்த பரிசை கொடுத்திருக்காங்க. அது என்ன பரிசு, அதோட மதிப்பு எவ்வளோ அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். முகேஷ் அம்பானியோட இரண்டாவது மகனான ஆனந்த் அம்பானியும் ராதிகா மெர்ச்சன்ட்டும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அதனால சின்ன வயசுல இருந்தே நீதா அம்பானி மற்றும் முகேஷ் அம்பானி குடும்பத்துக்கு நல்லாவே அவங்களுக்கு தெரியும். தன்னோட மகன் வந்து ராதிகாவை காதலிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கூடுதலா வந்து ராதிகா மீது நீதாவுக்கு வந்து ஒரு அன்பு அதிகம்னே சொல்லலாம். முகேஷ் அம்பானியோட வீட்டுல நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சிகளுக்காக ராதிகா மெர்ச்சன்ட்டும் அழைக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில முகேஷ் அம்பானியோட மகளான ஈஷாவோட கல்யாணத்திலையும் சரி, முதல் மகனோட ஆகாஷ் அம்பானியோட திருமணத்திலையும் சரி, இவங்க ராதிகாவும் வந்து பாத்தீங்கன்னா கலந்துருந்திருக்காங்க. இப்படி பல வருஷமாவே தன்னோட குடும்பத்துல ஒருத்தவங்க மாதிரியே உலா வந்துகிட்டு இருந்த ராதிகாக்கு தன்னோட மகனுக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் மாசம் நிச்சயதார்த்தம் அப்படின்றது நடக்குது. அந்த நிச்சயதார்த்தத்துல தன்னோட மருமகளுக்கு விலை உயர்ந்த பரிசு பொருள் ஒன்ன கொடுத்திருக்காங்க. அந்த பரிசு பொருள் பிரத்யேகமா டிசைன் செய்யப்பட்ட பல கோடி மதிப்புள்ள முத்தும் வைரமும் பதிச்ச நெக்லஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதோட முகேஷ் அம்பானியும் நீதா அம்பானியும் சேர்ந்து நாலு புள்ளி அஞ்சு கோடி மதிப்புள்ள சொகுசு கார் ஒன்னையும் கிஃப்டா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட மருமகளுக்கு ரெண்டு வெள்ளியிலான துளசி செடியும் வெள்ளியிலான விநாயகர் சிலை மற்றும் லட்சுமி சிலைகளை வந்து பரிசா கொடுத்திருக்காங்க.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.